சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு வரும் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை 5 நாட்கள் பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, தொடர் மழை எச்சரிக்கை காரணமாக பக்தர்கள் மலையேற தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தடையை மீறி பக்தர்கள் செல்லாமல் இருக்க என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டுள்ளது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பத்மநாபன், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில். இந்த கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் சதுரகிரி கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கின் காரணமாக 10 பக்தர்கள் வரை உயிரிழந்தனர். இதனையடுத்து மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் 8 நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வைகாசி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு வரும் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை மொத்தம் 5 நாட்களுக்கு சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல ஏற்கனவே கோயில் நிர்வாகம் மற்றும் வனத்துறை சார்பில் அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை என்பது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அப்போது திடீரென மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அவ்வப்போது பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. இந்நிலை கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமாக சதுரகிரி மலைப்பகுதியில் உள்ள கோயிலுக்கு செல்லக்கூடிய ஓடைகளிலும் நீர்வரத்து ஓரளவுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ச்சியாக மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் பக்தர்களின் பாதுகாப்பை கருதி வரும் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்படுவதாக வனத்துறையினர் தற்போது தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பக்தர்கள் யாரும் கோயிலுக்கு வர வேண்டாம் எனவும் வனத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.